தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
மதீனா மற்றும் நவாக்சோட் பகுதியை இணைக்கும் புதிய விமான சேவை ஏப்ரல் இருபத்தி ஒன்று முதல் தொடங்குகிறது. சவூதியின் பங்கேற்புடன் கிரீஸில் பன்னாட்டு விமான பயிற்சி தொடங்குகிறது.
விரிவான செய்திகள்.
சவுதி அரேபியாவின் சிவில் விமான போக்குவரத்துக்கான பொது ஆணையம் மொரிட்டானியா ஏர்லைன்ஸ் தனது சர்வதேச விமான இணைப்பை விரிவுபடுத்தும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக விமான போக்குவரத்து மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு துறை மூலம் சவுதி அரேபியா மற்றும் மௌரிட்டானியா இடையே வழக்கமான விமானங்களை தொடங்குவதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. திட்டமிடப்பட்ட விமான சேவை ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தொடங்கப்படும். இதில் இரண்டு வாராந்திர விமானங்கள் நேரடியாக மதீனா மற்றும் நவாக்சோட்டை இணைக்கும். இந்த முயற்சி சவுதியின் விமான போக்குவரத்து வசதியை மேம்படுத்தும். இந்த புதிய விமான முயற்சியானது உலகெங்கிலும் உள்ள நாடுகளுடன் நாட்டின் இணைப்பை வலுப்படுத்தவும் சவுதி அரேபியா மற்றும் மௌரிட்டானியா இடையே இருதரப்பு உறவுகளை வளர்க்கவும் ஜிஏசிஏவின் உறுதிப்பாட்டை எடுத்துக் காட்டுகிறது. ராயல் சவுதி விமானப்படையின் பங்கேற்பை காணும் வகையில் கிரேக்கத்தில் உள்ள ஆந்திராவிதா விமான தளத்தில் பன்னாட்டு விமான பயிற்சியான இனியோகோஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடங்கியது. பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் பயிற்சி பலன்களை அதிகப்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட தயாரிப்புகளை சவுதி அரேபிய குழுவிற்கு தலைமை தாங்கிய lieutenant colonel Abdul Aziz Al Harbi எடுத்துரைத்தார். மேம்பட்ட தைபூன் விமான அமைப்பை சவுதி குழு களமிறக்குகிறது. லெப்டினன்ட் கர்னல் அல் ஹர்பி இந்த பயிற்சியின் நோக்கங்களை விவரித்து இது விமானப்படை வீரர்களின் தயார்நிலை மற்றும் போர்த்திறனை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தி அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை திறம்பட செய்ய உதவும் என்றார். இந்த செயல்பாடுகளில் செல் திட்டமிடல் மற்றும் விமான பயணங்கள் மற்றும் பிரச்சாரங்களின் கட்டளை ஆகியவை அடங்கும் மற்றும் நெருக்கமான விமான ஆதரவு நடவடிக்கைகளின் போது முன்னோக்கி நுண்ணறிவு மற்றும் வான் கட்டுப்பாட்டை செயல்படுத்துகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு இரண்டு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எழுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு பூஜ்ஜியம். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி மூன்று ஒன்று. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் இருநூற்று தொன்னூற்றி எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தி எட்டு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து அறுநூற்று இருபது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.